வணக்கம். தொடர்ச்சியாக இந்த பெரிய புராணத்தினுடைய கதைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மண்ணில் பானை செய்து அதை காய வைத்து அதை அக்னியில் காட்டி பானையை சுட்டு அதனுள்ளே தண்ணீரை அடைக்கலாம் என்று யோசித்தான் அல்லவா, அவனுக்கு அந்த புகழெல்லாம் சென்று விடாது. அதே போல் ஒரு கதை என்று எடுத்துக்கொண்டால் அந்த கதையின் கரு என்னவாக இருக்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிறு வயதில் பச்சை மரத்தாணி போல் பதிய வேண்டும் என்றால் இந்த சிறு வயதில் இந்த குழந்தைகளுக்கு நம்முடைய சமயம் சார்ந்த, சைவ சமயம் சார்ந்த சிறு சிறு கதைகள் இந்த குழந்தைகளுக்கு கூற வேண்டும். அதற்கு பெற்றோர்களும் அனுமதி தருவதில்லை. என் குழந்தையை நான் இப்படித்தான் வளர்க்க வேண்டும், எப்படி இப்படித்தான் வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எப்படி என்பதை அவருடைய காலம்தான் முடிவு செய்யும். இந்த கதாசிரியர்கள் தோன்றினார்களே, இந்து சமயத்தை பற்றி இவர்கள் சைவத்தை பற்றி ஒரு கதை எழுதினார்களே ஆனால் நன்றாக இருந்திருக்கும். ஒரு பெண்ணை மையமாக வைத்தே இவர்கள் கதாசிரியர்கள் அந்த கதைகளை உருவாக்குகிறார்கள். அதுவும் ஒரு படம், நிறைய படம் எடுத்திருக்கிறார்கள் கதாசிரியர்கள், நிறைய கதாசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். 1960க்கு முன்பாக வந்த படங்கள் எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் சிலுவை என்று ஒன்று இருக்காது. இன்றைய தினம் இவர்கள் எப்படி படம் எடுக்கிறார்கள்? உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளுகிறார்கள், சைவத்தின் மீது பற்று உள்ளவர்கள் என்று கூறிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இவர்களும் மற்ற மதத்தினுடைய கோட்பாடுகளை அந்த திரைக்கதையில் அமைத்துத்தான் இவர்களால் படம் எடுக்க முடிகிறது. பெரிய நடிகர்கள், மிகப்பெரிய நடிகர்கள், அவர்களும் இந்த பெண் பிள்ளைகளை வைத்துத்தான் படம் எடுக்க முடிகிறதே தவிர ஒரு படம் எடுக்க முடியும் என்றால் கண்டிப்பாக இவர்களுக்கு அதற்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் இந்த கலிகாலம், இந்த கலிகாலத்தில் ஒரு பெரிய புராணத்தை பற்றி பேசுகிறோம் என்றால் அதுவே ஒரு பெரிய புண்ணியம். இந்த கலிகாலத்தில் பெரிய புராண கதையை கேட்க வேண்டும் என்று இருக்கிறார்கள் என்றால் அதுவே பெரிய விஷயம்.
ஏனென்றால் இந்த பெரிய புராணத்தினுடைய நாயகன், கதாநாயகன், இந்த பெரிய புராணத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய மிக முக்கியமான கதாபாத்திரத்தை உருவாக்கியவர் சேக்கிழார். பெரிய புராணம் இந்த சைவ நூல் உலகத்திலேயே இறைவனால் அருளப்பட்டு, இறைவனால் தொகுக்கப்பட்டு, இறைவனால் வடிவமைக்கப்பட்ட ஒரு நூல் என்றால் அது பெரிய புராணம். இதற்கு பெரிய புராணம் என்று பெயர் இல்லை. நூலாசிரியர் இதற்கு சிறுதொண்டர் புராணம், திருத்தொண்டர் புராணம் என்றுதான் வைத்திருந்தார். ஆனால் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இதை பெரிய புராணம் என்று கூறினார்கள். காரணம் என்னென்றால், உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய சிவத்தினுடைய மிக முக்கியமான நூல், சைவத்தினுடைய நூல். இந்த நூலிலே ஒருவரை பற்றி கூறியிருக்கலாம், இருவரை பற்றி கூறியிருக்கலாம். 63 நாயன்மார்களையும் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த 63 நாயன்மார்களை தொகுத்து வழங்குவது என்பது கடவுள் வழிகாட்டி இருப்பார் போல். சேக்கிழார் பெருமானுக்கு இந்த இடத்திற்கு செல், இங்கே இதை பற்றிய கதைகள் உனக்கு கிடைக்கும் என்று இறைவனே தூதுவனாக சென்று சேக்கிழாரை வழிநடத்தி இந்த பெரிய புராணத்தை உருவாக்கி தந்திருக்கிறார் நமக்காக. மற்ற சமயங்களில் அந்த சமயத்தினுடைய இறைவனை, கடவுளை எப்படி பார்க்க முடியும்? கடவுளாக மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இந்து சமயத்தில் கடவுளை நண்பனாக பார்க்க முடியும், கடவுளை தோழனாக பார்க்க முடியும். கடவுளை சில பேர் வேண்டிக் கொள்ளுவார்கள். எப்படி என்றால், ஒரு வாகனம் பழுதாகிவிட்டது, அந்த வாகனத்தை சரி செய்ய வேண்டும்.
அந்த வாகனம் அதை ஸ்டார்ட் செய்து ஸ்டார்ட் செய்து பார்க்கிறார். ஆனால் அது அந்த வாகனம் அவனுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது அவன் இறைவனை வேண்டுகிறான், இறைவா இந்த வாகனத்தை எனக்கு சரி செய்து கொடு. எப்படி கேட்கிறான் பாருங்க. இறைவா எனக்கு இந்த இடத்திலே பழுது நீக்கக்கூடிய ஒரு ஆலை கொடு என்று கேட்கவில்லை. இறைவா எனக்கு இந்த இடத்திலே இந்த வாகனத்தை சரி செய்து கொடு, நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், வேலைக்கு செல்ல வேண்டும். இப்படித்தான் ஆண்டவன் இடத்திலே வேண்டுகிறான். அப்ப மெக்கானிக்கா கூட வந்துருவார் ஆண்டவன் அந்த இடத்துக்கு. ஏன் அப்படின்னா, இந்த பெரிய புராணத்தினுள்ளே நிறைய கதைகள், இந்த கதைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பெரிய புராணத்தில் இவ்வளவு கதைகளை சேக்கிழார் பெருமான் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்கிறார். திருச்சியிலே ஒரு கோயில் உண்டு, தாயுமானவர் என்று ஒரு கோயில் உண்டு. இந்த சுவாமிக்கு பெயர் தாயுமானவர். இப்பொழுது சென்னையிலே வந்தது போல் அன்றைய தினம் திருச்சியிலே மிகப்பெரிய வெள்ளம், காவிரி கரைபுரண்டு ஓடுகிறது. காவிரிக்கு அந்த புறத்திலே உச்சிப்பிள்ளையார் கோவில், இந்த புறத்திலே சமயபுரத்தம்மாள், ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கம் பகுதியிலே பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவ பெண் இருக்கிறாள். அந்த பக்கத்திலே ஒருவனுக்கு பிரசவம் வலி எடுக்கிறது. பிரசவம் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. இறைவனை வேண்டுகிறாள். இது ஒரு பெரிய கதை. இந்த கதையும் உங்களுக்கு பெரிய புராணத்தில் இருக்கும் என்று நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த பெரிய புராணத்தினுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து நாளைய தினம் பார்க்கலாம்.